Hi friends, இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி வாங்க தான் வந்திருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. என் நாக்கெலாம் வந்து இட்லி கடை சாம்பாருக்கு ரொம்ப அடிமை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. மழை வேறு, கிளைமேட்டுக்கு சூடாக கடை இட்லி கடை சாம்பார் சாப்பிட்ணும் போல் இருந்தது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவோம். இங்கே இட்லி சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தக்காளி சட்னி ஒன்று கொடுப்பாங்க. அது அப்படியே நம்ம வீட்டில் அரைக்கிற மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு இட்லி 8 ரூபா. ஸோ வீட்டுக்கு போயிட்டு நாங்கள் வெளில போகிறோம்.
பாய்.
ஹாய் சொல்லு, டாட்டா பாய். டாட்டா சொல்லு, பாய். சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கன்னா நாங்கள் வெளில கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பாருங்கள். வீடியோ இன்றைக்கி விளாக் போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மழை மாட்டிக்கிட்டோம். பாப்பா தூங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ கொஞ்சம் விட்டுருச்சு, குறைஞ்சிருச்சு, அதனால் கிளம்பிட்டோம்.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இடத்துக்கு வந்துட்டோம்.
பாய்.
வரும்போது கொஞ்சம் மழை பெஞ்சுது ஏங்க. அப்புறம் அந்த அது பேர் என்ன, நம்ம நின்ன இடத்துக்கு பேர்
மீனம்பாக்கம் மெட்ரோ.
மீனம்பாக்கம் மெட்ரோ. அந்த கீழே கொஞ்சம் அதுக்கு பாலம் மாதிரி இருக்கு.
இதான் மெட்ரோவோட பிரிட்ஜ் அது.
அந்த பிரிட்ஜு அது கீழே ஒதுங்கியிருந்தோம். அப்புறம் மழை விட்டுடுச்சு, வந்துட்டோம். பாப்பா நல்லா தூங்குனாங்க. இங்கே பாருங்க, இப்போதான் முழிச்சிருக்காங்க. ஓய் சிரி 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 சிரி.
ஹாய்.
அவங்க என்ன தூக்கத்துலேருந்து எந்திச்சு வரல. என்னது அரை தூக்கத்தில் இருக்காங்க. கொஞ்சம் டைம் ஆகும் சிரிக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு Nanganallur
Meenambakkam.
airport, Meenambakkam airport friends. Meenambakkam airport. So நாங்கள் ஏதாச்சும் ஏரோப்ளேன் போணுச்சுன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம். அப்புறம் இதுதானேங்க நம்ம அடிக்கடி இங்கே வருவோம். அந்த இடம் தானே இது. நாங்கள் வந்து இந்த கட்டை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டையில தான் அடிக்கடி வந்து உட்காந்து கதை பேசிட்டு வாக்கிங் மாதிரி இந்த இடத்துல இங்கேருந்து அந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் வாக்கிங் மாதிரி நடந்து போயிட்டு ஜாலியாக கை கோத்துட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவோம். போர் அடிச்சிச்சுனாலே வீட்டில் போர் அடிச்சுச்சுன்னா சொல்லுவோம், ஏங்க ஏங்க ஒரு மாதிரி இருக்கு, நம்ம இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
ரிலாக்ஸ்.
ஆமாம், எங்களோட ரிலாக்ஸ் இடம் இது. இதோ இந்த கட்டையில தான் உட்காந்துப்போம். உட்காந்து மணிக்கணக்காலாம் பேசியிருக்கோம், பேசிட்டு தான் போவோம். இந்த இடத்துக்கு வந்தாலே எங்களுக்கு ஒரு மன அமைதி, ஒரு நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும் இருக்கான்னு சொல்லுங்க. இன்னும் ஏரோப்ளேன் எதுவும் போகலை. பாருங்க, போனால் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே இதுக்கு பக்கத்தில் தான் இருந்தோம். இப்போ வீடு மாறிட்டோம். அதனால் இப்போ இந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காகவே கிளம்பி வந்திருக்கோம். கொஞ்ச நேரம் பேசிட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடுவோம்.